பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு சிறப்புக்குரிய ஆயத்தை சொல்ல போறேன். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்காக இறங்கிய ஒரு ஆயத்தினே சொல்லலாம். அவர்கள் கேட்டபோது இறங்குச்சுன்னு நம்ம சொல்லலாம். இன்னும் அவர்களுக்கு தான் இது முதல்ல சொல்லி காண்பிக்கப்பட்டுச்சு. இந்த ஆயத்தையும் இந்த ஆயத்துல வரக்கூடிய ஒரு வார்த்தை, அந்த திக்ரையும் நீங்க வந்து ஓதும் போது எவ்வளவு பெரிய தேவைகள் இருந்தாலும் இதை கொண்டு உங்களுக்கு நிறைவேறும். முக்கியமாக நான்கு பலன்களையும் வந்து இந்த திக்ரு கொடுக்கக்கூடியதாக இருக்கு. முதல்ல உங்களுடைய கவலை, துன்பம், துயரம் அந்த மாதிரியான சூழ்நிலையிலிருந்து உங்களை காப்பாற்றும் இந்த திக்ரை ஓதினால். அதே மாதிரி செல்வத்துல ஒரு உயர்ந்த நிலைமையை உங்களுக்கு உண்டாக்கும், கடனை அடைத்து கொடுக்கும், உங்களுடைய துவாக்களை கபுலாக்கி வைக்கும், இன்னும் நோய் நொடி இல்லாம பாதுகாக்கக்கூடியதாகவும் இந்த ஒரு திக்ரு இருக்கு. இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஆயத்தை ஒரு முறை ஓதி திக்ரை இருநூறு முறை ஓதணும். ஃபர்ஸ்ட் அந்த ஆயத்து என்னன்னு பாத்தீங்கன்னா சூரா நூறுல வரக்கூடிய முப்பத்தி ஐந்தாவது ஆயத்து. அந்த ஆயத்தை எதை பத்தி கொடுத்துருக்கோம்னா, அல்லாஹ் எப்படி வானத்தையும் பூமியையும் வந்து பாதுகாத்துட்டு இருக்கான், எப்படி அதுக்கு வந்து ஒரு ஒளியாக அல்லாஹ் இருக்கிறான் அப்படிங்கிறதை சொல்றதுக்காகவும், இன்னும் முஃமின்களுக்கு அல்லாஹ் ஒரு ஓமை கூறுகிறான். ஓமை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி அல்லாஹ் சொல்லுவான். நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது இந்த ஆயத்துல சொல்லியிருப்பான். இப்ப அந்த ஆயத்தை நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸ்கிரீன்ல வந்திருக்குல்ல, இதுதான் அந்த ஆயத்து. இந்த ஆயத்தை தான் நீங்க ஒரு முறை ஓதணும். அர்த்தம் புரிஞ்சு நீங்க ஓதுங்க. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஆயத்திற்கு தனி சிறப்பே இருக்கு. அல்லாஹ் எப்படி ஓமை கூறுகிறான்னு பாருங்க. அல்லாஹு வானங்கள் மற்றும் பூமியின் ஒளியானவன். அவனுடைய ஒளிக்கு ஒரு ஓமை இருக்கு. ஒரு மாடத்தில் இருக்கும் விளக்கு போன்றது. அந்த விளக்கு ஒரு கண்ணாடிக்குள் இருக்கிறது. அந்த கண்ணாடி ஒளி வீசும் ஒரு நட்சத்திரத்தை போன்றது. அது வாக்கியம் பெற்ற ஜெய்தூன் மரத்துடைய எண்ணெயால வந்து எரிக்கப்படுகிறது. அது கீழ் திசையும் சாராது, மேல் திசையும் சாராது. நெருப்பு தீண்டினாலும் தீண்டாவிட்டாலும் அது எரிந்து கொண்டே இருக்கும். அது ஒளி வீசக்கூடிய எண்ணெயாக இருக்கு. இன்னும் ஒளிக்கு மேல ஒளி கொடுக்கும். அல்லாஹு தான் நாடியவரை தன்னுடைய ஒளியில் சத்தியத்தின் பால் வழிநடத்தி செய்வான். மனிதர்களுக்கு இவ்வாறு அல்லாஹு ஓமை கூறுகிறான். இப்ப இதுல என்ன அல்லாஹ் சொல்லியிருக்கான்னு பாத்தீங்கன்னா, அல்லாஹ் தான் ஒளி அப்படிங்கிறான். அல்லாஹ் வானத்துக்கும் சரி பூமிக்கும் சரி நான் தான் ஒளி அப்படிங்கிறான். அதே மாதிரி அல்லாஹ் என்ன சொல்றான்னா, விசுவாசிகளுடைய இதயத்தை வைத்து அல்லாஹ் இந்த இடத்துல ஒரு உதாரணம் சொல்லியிருக்கான். அதாவது ஒரு வீடு, ஒரு வீட்டுக்குள்ள ஒரு விளக்கு, அந்த விளக்கு வந்து கண்ணாடிக்குள்ள இருக்கு. அந்த கண்ணாடிக்குள்ள இருக்கக்கூடிய விளக்கு நல்ல பிரகாசமா எரியும். அதுக்கு வந்து ஜெய்தூன் மரத்தால ஆனா எண்ணெய் ஊத்தி இருக்கோம். அந்த எண்ணெய் ஊத்துனனாலதான் அது எரியுதுன்னு கிடையாது. எண்ணெய்க்கும் ஒளி வீசும், அந்த எண்ணெயே இல்லாட்டினாலும் அந்த நெருப்பும் ஒளி வீசும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓமை சொல்லியிருக்கான். இது எதுக்காக சொல்லப்பட்டுச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த சொல்லக்கூடிய அந்த வீடு, கண்ணாடி இதெல்லாம் இருக்குல்ல, நம்மளுடைய உள்ளத்தை அல்லாஹ் சொல்றான். அந்த உள்ளம் வந்து எங்க இருக்கு? நம்மளுடைய நெஞ்சுக்குள்ள இருக்கு. இன்னும் அதை வந்து அல்லாஹ் என்ன சொல்றான்னா, அவனுடைய ஞானம் வழிகாட்டுதெல்லாம் வர வர அது வந்து இன்னும் ஈமான் பெறும் அப்படிங்கிறதை அல்லாஹ் இதுல சொல்லியிருக்கான். இந்த ஆயத்துல வரக்கூடிய அந்த முதல் வார்த்தை இருக்கு பாருங்க, அல்லாஹு நூறு ஷமாவத்தி வரலல்லி அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு வார்த்தையை மட்டும், அல்லாஹு நூறு ஷமாவத்தி வல்லர்லி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திக்ரை மட்டும் நீங்க வந்து இருநூறு முறை ஓதணும். முதல்ல இந்த ஆயத்தை ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்க. ஓதிட்டு இருநூறு முறை அதை ஓதுங்க. இருநூறு முறை அந்த வார்த்தையை ஓதுறது ஒன்றும் உங்களுக்கு கஷ்டம் இல்லை. அல்லாஹு வானத்தின் பூமியுடைய ஒளியாக இருக்கிறான்னு அர்த்தம். ஒரு அடியான் இப்படி வந்து அல்லாஹுவே ஒளியாக இருக்கிறான்னு சொல்வதை அல்லாஹ் நேசிக்கிறான். அப்படி சொல்லக்கூடியவர்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் வந்து வானம் பூமியில் இருக்கக்கூடிய விஷயங்களை நமக்கு சாதகமாக ஆக்கி கொடுப்பான். இதை ஓதிட்டு உங்களுடைய துவாவை கேட்டு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு அந்த துவாக்கான பதில் அல்லாஹுடைய புறத்திலிருந்து கிடைச்சிரும். அல்லாஹுவே போதுமானவன். நம்ம தொடர்ந்து ரமலான்ல செய்யக்கூடிய இபாதத்துகளை போட்டு வரோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கோ ஹைப்பும் கொடுத்துக்கோங்க.